இது ஒரு பாட்டிலே அப்படியே ஃபுல்லாக ஊற்றிடுங்க. எல்லாத்தையுமே ஒரே இதில் கழுவு க க கிளறலாமான்னு எல்லோரும் கேட்குறாங்க. தாராளமாக கிளறலாம். நீங்கள் O W D C கிளறிட்டு அடுத்தது என்டபிள்யூடிசியுமே கிளறி விட்டுட்டு அப்புறமே கழுவி வச்சுக்கலாம். ஆக்சுவலாக போன வீடியோவில் நம்ம O W D C original waste decomposer பற்றி பார்த்தோம். இந்த வீடியோவில் நியூ வேஸ்ட் டீகம்போசர் பற்றி பார்ப்போம். இதுக்கும் அதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அது பொறுத்த வரைக்கும் எண்பது நுண்ணுயிர்களோட கலவை. இதில் வந்து ப்ரோட்டீன்ஸ் அண்ட் என்சைம்ஸ் அதிகமாக இருக்குது. இதில் இருக்கிற நுண்ணுயிர்கள் அதில் இருக்கிற நுண்ணுயிர்கள் என்டையர்லி டிஃப்ரெண்ட்டு. சீசன் கவச்சுன்னு இருக்குது. கவச்சுனா கவசம். இது என்னென்னா, இது நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுறப்போ பிளான்ட்டுக்கு ஒரு கோட்டிங் மாதிரி ஃபார்ம் ஆகிக்கும். இது வந்து பூச்சி விரட்டிங்கிறத விட பூச்சியிலேருந்து பாதுகாப்பு கொடுக்குற ஒரு கவசம் மாதிரி இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா பூச்சிகளோட தாக்கம் வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். சரிங்களா? இது இருக்கிற பூச்சிகளை விரட்டுமா அப்படிங்கிறத விட புதுசாக பூச்சிகள் வராமல் பாதுகாப்பாக வச்சுக்கும். அது மட்டும் இல்லாமல் இதை வச்சு நீங்கள் நிறைய ப்ராடக்ட் ரெடி பண்ணலாம். மீனமில ரெடி பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மைக்ரோ நியூட்ரியன் ரெடி பண்ணலாம். அதுக்கப்புறம் இலை கரைசல், பத்திலை கரைசல்லாம் இதை வச்சு பண்ணுறப்ப எக்ஸ்பைரியே ஆகாது. இது ஒரு ஆர்கானிக் ஆசிட், புரியுதுங்களா? இதை எப்படி பெருக்கலாம்னா, இது வந்து வணக்கம் pasumaivivashayam channel நேயர்களுக்கு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஆக்சுவலாக போன வீடியோவில் நம்ம O W D C original waste decomposer பற்றி பார்த்தோம். இந்த வீடியோவில் நியூ வேஸ்ட் டீகம்போசர் பற்றி பார்ப்போம். இதுக்கும் அதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அது பொறுத்த வரைக்கும் எண்பது நுண்ணுயிர்களோட கலவை. இதில் வந்து ப்ரோட்டீன்ஸ் அண்ட் என்சைம்ஸ் அதிகமாக இருக்குது. இதில் இருக்கிற நுண்ணுயிர்கள் அதில் இருக்கிற நுண்ணுயிர்கள் என்டையர்லி டிஃப்ரெண்ட்டு. அது வந்து பார்த்திங்கன்னா மண்ணுக்கு அதிகமாக கொடுப்போம். சப்போஸ் ஸ்ப்ரே பண்ணணும் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா அது குறைவாக தான் கொடுக்க வேண்டியது இருக்குது. பட் இது அப்படியே ஸ்ப்ரே கொடுக்கலாம். சரிங்களா? இது என்ன பண்ணுன்னா, இதுக்கு பேரே கவச் அப்படின்னு போட்டிருக்கும். கவச். ஏன்னா ஒவ்வொரு ப்ராடக்ட்லையும் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணன் சந்திராவோட ஃபோட்டோ இருக்கும். இதுதான் அவரோட கம்பெனிலேருந்து வர டைரக்ட் அப்படிங்கிறதுக்கான ஆத்தரைசேஷன். கவச்சுன்னு இருக்குது. கவச்சுனா கவசம். இது என்னென்னா, இது நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுறப்போ பிளான்ட்டுக்கு ஒரு கோட்டிங் மாதிரி ஃபார்ம் ஆகிக்கும். இது வந்து பூச்சி விரட்டிங்கிறத விட பூச்சியிலேருந்து பாதுகாப்பு கொடுக்குற ஒரு கவசம் மாதிரி இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா பூச்சிகளோட தாக்கம் வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். சரிங்களா? இது இருக்கிற பூச்சிகளை விரட்டுமா அப்படிங்கிறத விட புதுசாக பூச்சிகள் வராமல் பாதுகாப்பாக வச்சுக்கும். அது மட்டும் இல்லாமல் இதை வச்சு நீங்கள் நிறைய ப்ராடக்ட் ரெடி பண்ணலாம். மீனமில ரெடி பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மைக்ரோ நியூட்ரியன் ரெடி பண்ணலாம். அதுக்கப்புறம் இலை கரைசல், பத்திலை கரைசல்லாம் இதை வச்சு பண்ணுறப்ப எக்ஸ்பைரியே ஆகாது. இது ஒரு ஆர்கானிக் ஆசிட், புரியுதுங்களா?
இதை எப்படி பெருக்கலாம்னா, இது வந்து இரநூறு லிட்டர், அதாவது நூறு லிட்டர்லையும் பெருக்கலாம், இரநூறு லிட்டர்லையும் பெருக்கலாம். அதிகபட்சம் ஃபஸ்ட் டைம் இரநூறு லிட்டருக்கு மேலே பெருக்க வேண்டாம். எப்பவுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் பொறுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் என்ன ட்ரம்மில் என்ன பேரில் எது போடுறோன்னு அடையாளத்துக்காக அதை வந்து எழுதி வச்சுக்கோங்க. சரிங்களா? நம்ம ஓடபிள்யூடிசிலையும் போன தடவை எழுதி வைக்கிறோம், அதை மென்ஷன் பண்ணல. பட் என்னென்னா இப்போ பார்த்துக்கங்க, என்டபிள்யூடிசியில் எழுதி வச்சுருக்கோம். இப்போ எழுதி வச்சுட்டு மேலே ஒரு ஸ்டிக்கரை போட்டு ஒட்டிங்க. அப்போ தான் தண்ணி எல்லாம் இது பண்ணாலும் தண்ணி இது பட்டாலும் பார்த்தீங்கன்னா அழியாது. ஓகேவா? இது பொறுத்த வரைக்கும் நூறு லிட்டருக்கு ஒரு கிலோ வெல்லம். ஓடபிள்யூடிசி வந்து பார்த்தீங்கன்னா நூறு லிட்டருக்கு அரை கிலோ வெல்லம் சொன்னால், பட் இதுக்கு வந்து ஒரு கிலோ வெல்லம் யூஸ் பண்ணணும். ஒரு கிலோ வெல்லம் யூஸ் பண்ணோன்னா இரநூறு லிட்டருக்கு ரெண்டு கிலோ வெல்லம் போட்டுக்கிறோம். இது ஒரு பாட்டிலே அப்படியே ஃபுல்லாக ஊற்றிடுங்க. அதாவது ஒன்றை கழு ஒரு ஒரு எல்லாத்தையுமே ஒரே இதில் கழுவு க க கிளறலாமான்னு எல்லாரும் கேட்குறாங்க. தாராளமாக கிளறலாம். நீங்கள் ஓடபிள்யூடிசி கிளறிட்டு அடுத்தது என்டபிள்யூடிசியுமே கிளறி விட்டுட்டு அப்புறமே கழுவி வச்சுக்கலாம். சரிங்களா? இது ரெண்டையும் போட்டு கிட்டத்தட்ட ஒரு முப்பதுலேருந்து ஐம்பது சுற்று எப்படி வேணால் சுற்றலாம். ரெண்டு ச ரெண்டு சைடுமே சுற்றலாம். நல்லா கிளக்கி விட்டுட்டு காலை மாலை ரெண்டு வேளையும் கிளக்கிங்கன்னா அது ஐந்து நாளில் ரெடி ஆயிரும். இது வந்து எட்டு நாளில் ரெடி ஆகும். இதை மண்ணுக்கும் கொடுக்கலாம். அது வந்து ஓடபிள்யூடிசி ஒவ்வொரு தடவையுமே இரநூறு லிட்டர் கொடுக்கணும்னு சொன்னால் இது அந்த அளவுக்கு தேவையில்லை. மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு நூறு லிட்டர் கொடுத்தாலே போதுமானது. மண்ணுக்கு ஓடபிள்யூடிசியில் அதிகம் கொடுக்கணுங்கிற தேவையில்லை. பட் இதை வச்சு நீங்கள் நிறைய பொருளுக்கு ரெடி பண்ணி கொடுக்கலாம். இதே அதே மாதிரி தான் நீங்கள் குச்சியை நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா கழுவி வச்சுருங்க. ஒவ்வொரு தடவையும் கழுவி வைக்கிறது க கிளறதுக்கு முன்னாடியுமே பின்னாடியுமே க கழுவி வைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் புழு வைக்காமல் காப்பாற்ற முடியும். இதுவும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அக்வா பம்பு யூஸ் பண்ணீங்கன்னா அக்வா பம்பை யூஸ் பண்ணீங்கன்னா ரெண்டு வேளை கிளறணுங்கிறது தேவையில்லை. அக்வா பம்புன்னா மீன் தொட்டி போடுற மோட்டர் யூஸ் பண்ணோம்னா குயிக்காகவே ரெடி ஆயிரும்.
இதனால் என்ன நன்மை அப்படின்னு
இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் போல தான். இதையும் பார்த்தீங்கன்னா ஒரு துணி, பருத்தி துணியை போட்டு கவர் பண்ணிடுறது ரொம்ப நல்லது. ஏன்னா ஏரேஷன் நல்லா இருக்கணும், கப்புன்னு போட்டு மூடி வச்சிட வேண்டாம். அப்புறம் இன்னொரு கேள்வி கேட்பாங்க, இல்லை வெயிலில் வைக்கலாமான்னு. வெயிலை தாராளமாக வைக்கலாம். நுண்ணுயிரி பெருக்கமெல்லாம் குறையுமான நம்ம கிளைமேட்டுக்கு தாராளமாக இது அந்தளவுக்கு பெருக்கமெல்லாம் நல்லா இருக்குது, அந்த அளவுக்கு பாதிப்பு இருக்காது. இதுக்கு பேரில் இருக்கிற மாதிரியே இது கவச்சு நீங்கள் வந்து ஸ்ப்ரேயிங்க்கு யூஸ் பண்ணுறப்ப எப்படி யூஸ் பண்ணணும்னா, ஒரு ஏக்கருக்கு நூறு லிட்டர் தண்ணி, இது வந்து குறைவாக இருக்குது, அமிலத்தன்மை வந்து இதில் ஜாஸ்தியாக இருக்குது. அப்படி இருக்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு ஒரு அஞ்சு லிட்டர் தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் வந்து ஒரு கிலோ சுண்ணாம்பு, சுட்ட சுண்ணாம்பு போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு அந்த தண்ணி வந்து தெளிஞ்ச தண்ணியை கலக்கி அதுக்கப்புறம் ஸ்ப்ரே பண்ணணும். அது எதுக்காகன்னா பிஹெச் லெவலை வந்து நீங்கள் நியூட்ரல் பண்ணுறதுக்காக சுண்ணாம்பு தண்ணி சேர்த்து அப்புறம் யூஸ் பண்ணணும். மண்ணுக்கு விடுறப்ப நீங்கள் சுண்ணாம்பு தண்ணி எதுவும் சேர்த்தணுங்கிற அவசியம் கிடையாது. சரிங்களா? இதை யூஸ் பண்ணி பத்தலை கரைசல் ரெடி பண்ணுறப்போ எக்ஸ்பைரி ஆகாது. பத்தலை கரைசல் எப்படி ரெடி பண்ணுறங்கிறது ஃபார்மேட் எல்லாத்துக்குமே தெரியும். என்னென்ன இலைகள்லாம் போடணும் அப்படிங்கிறது ஆல்ரெடி எல்லாத்துக்குமே தெரியும். அதில் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி ஒவ்வொன்றுலேயும் ஒரு ரெண்டு ரெண்டு கிலோ போட்டு இதில் ஒரு நூறு லிட்டர் எடுத்து ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த காலத்துக்கும் எக்ஸ்பைரியே கிடையாது. மற்ற பத்தலை கரைசல் மாதிரி நீங்கள் பத்து லிட்டர் யூஸ் பண்ணணுங்கிறதில்ல, இதில் ரெடி பண்ணிங்கன்னா ஒரு மூணு லிட்டர் யூஸ் பண்ணாலே போதும் ஒரு ஏக்கருக்கு, அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும். சரியா? இதை வச்சு மீனமிலம் ரெடி பண்ணுறதா இருந்ததுன்னா nwdc வந்து ஒரு நாற்பது லிட்டர், இருபது லிட்டர் மீன் கழிவு, அப்புறம் அஞ்சு கிலோ வெல்லம் போட்டால் போதும், பத்தே நாளில் ரெடி ஆயிரும். சரிங்களா? இந்த மாதிரி இதனோட பிரயோஜனம் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த nwdc வந்து அருமையான ப்ராடக்ட்டு ஃபார்மருக்கு. ஏன்னா மீனமிலம் ரெடி பண்ணலாம், மைக்ரோ நியூட்ரியன்ட் ரெடி பண்ணலாம். மைக்ரோ நியூட்ரியன்ட் இதை வச்சு எப்படி ரெடி பண்ணலாம்னா, ஒரு நாலு வகையான புண்ணாக்கு எடுத்துக்கோங்க. அதாவது கடல புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு, ஆமணக்கு புண்ணாக்கு, இந்த மாதிரி பருத்தி கொட்டை புண்ணாக்கு, இந்த மாதிரி ஒரு அஞ்சு வகையான புண்ணாக்கு எடுத்துக்கோங்க. ஒவ்வொன்றுலேயே ரெண்டு ரெண்டு கிலோ. அப்புறம் பயிர் வகை எடுத்துட்டிங்கன்னா உளுந்து, சோயா பீன்ஸு, பச்சை பயிறு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மொச்சக்கொட்டை, அப்புறம் துவரை, இந்த மாதிரி ஒரு அஞ்சு ஆறு வகையான பருப்பு, அப்புறம் சோளம், மஞ்சள் சோளம் இருக்குது பார்த்தீங்களா, மக்காசோளம், இது இது ஒரு ரெண்டு, எல்லாமே ரெண்டு ரெண்டு கிலோ எடுத்துட்டு நல்லா அரைச்சி உள்ளே போட்டு ஒரு நூறு லிட்டர் nwdc போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு பத்து நாள் பத்து நாளான பத்து நாளான என்டபிள்யூடிசியில் போட்டு கலக்கிட்டு ஒரு வாரம் கழிச்சு அதுக்குள்ளேயே நீங்கள் காப்பர், பழைய வேஸ்ட் காப்பர் இருந்தாலும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இரும்பு ஆணி இருக்குது இல்லைங்களா, ஆணி வேணாலும் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு ஆணி போட்டுக்கலாம். ஜிங்க் பவுட்ரு கீதை கிடச்சா உள்ளே போட்டுக்கங்க, இல்லாட்டி ஜிங்க் பிளேட் கிடச்சாலும் போட்டுக்குங்க. உள்ளே போட்டு நல்லா கலக்கி விட்டிங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நாளில் அருமையான மைக்ரோ நியூட்ரியன்ட் ரெடி ஆயிரும். இந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான அதுலேயே விட்டமின்ஸு என்சைம்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால அருமையான ரிசல்ட் கிடைக்கும். சரிங்களா? கொஞ்சம் ஸ்மெல் வரும், புண்ணாக்கு யூஸ் பண்ணாலே ஸ்மெல் வரும், அதுக்காக கெட்டு போச்சு நல்லா இல்லை. இது இதை வந்து ஒரு ஏக்கருக்கு பத்து பத்து லிட்டர் யூஸ் பண்ணலாம், ஸ்ப்ரேவுக்கு யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி nwdc வச்சு நீங்கள் நிறைய ப்ராடக்ட் ரெடி பண்ணலாம். புரியுதுங்களா
என்ன நன்மை கிடைக்கும் பயிர் கொடுத்தா?
சார்? பயிருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மைக்ரோ நியூட்ரியனுங்கிறது அவ்வளோ அத்தியாவசியமான விஷயம். இந்த nwdc வந்து பார்த்தீங்கன்னா கவச் அப்படிங்கிறதுனால அதுக்கு மேலே ஒரு கோட்டிங் மாதிரி ஃபார்ம் ஆகிட்டு பூச்சி தாக்குதலிருந்து காப்பாற்று. இது பூச்சிக்கொல்லின்னு கேட்டால் கிடையாது, சரியா? பட் பூச்சி தாக்குதல் வந்து காப்பாற்று. இப்போ இதை வச்சு சீவீடில் சீவீடு இருக்கு இல்லைங்களா, சீவீடு வெறும் ஒரு பத்து கிலோ எடுத்துட்டு ஒரு நூறு லிட்டரில் போட்டு கலக்கி விட்டுட்டோம்னா சீவீடு எக்ஸ்ட்ராக்ட் இருக்கு இல்லைங்களா, ஒரு ஒரு பத்து கிலோ வந்து எவ்வளோ போட முடியும்? ஒரு ஏக்கருக்கு கூட போட முடியாது. பட் என்னென்னா பத்து கிலோ வச்சு நூறு லிட்டர் என்டபிள்யூடிசியில் அதை போட்டு கலக்கி விட்டுட்டிங்கன்னா ஒரு ஏக்கருக்கு பத்து லிட்டர் விட்டால் போதும். கிட்டத்தட்ட பத்து லிட்டர் சீவீடில் நூறு லிட்டர் மைக் நேனோ ஃபெர்டிலைசர். எப்பவுமே பார்த்தீங்கன்னா நேனோ ஃபெர்டிலைசருங்கிறது குறைவாக கொடுத்தா போதும். புரியுதுங்களா? புண்ணாக்கு அதே மாதிரி தான். அது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு லிட்டர் ரெடி பண்ணுறது பத்து பத்து லிட்டர் கொடுக்குறப்ப பத்து ஏக்கராக்கு ரெடி பண்ணலாம். புரியுதுங்களா? அதோட அட்வான்டேஜ் என்னென்னா புண்ணாக்கு கரைசல் ரெடி பண்ணுறீங்க இல்லையா, ஒரு பத்து லிட்டர் எடுத்துட்டீங்க, மறுபடியும் பத்து லிட்டர் nwdc உள்ளே ஊற்றுங்க, சரியா? உள்ளே ஊற்றிக்குங்க. இப்படி ப்ரிப்பேர் பண்ணுறப்ப என்ன ஆகுன்னா அந்த ஒரு இருபது கிலோ எல்லாம் சேர்ந்து இருபது கிலோ புண்ணாக்கு அந்த பருப்பு வகைகள் எல்லாம் சேர்ந்து ஒரு இருபது கிலோ எல்லாம் அதிகபட்சம் இருபத்தி அஞ்சு கிலோ அந்த ரேஞ்ச் வருதுன்னு வச்சுக்கோங்க. அதை வச்சுட்டு ஒரு முந்நூறு லிட்டர் ரெடி பண்ணிக்கலாம். மறுபடியும் மறுபடி ஒரு பத்து லிட்டர் எடுத்தீங்கன்னா பத்து லிட்டர் ஊற்றி ஊற்றிக்கங்க. நீர்த்து போகாமல் பார்த்துக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா செலவில் ஒரு முப்பது தடவை கொடுக்கலாம். புரியுதுங்களா? கிட்டத்தட்ட ஒரு பத்து ஏக்கராவுக்கு மூணு தடவை கொடுக்குற அளவுக்கு மைக்ரோ நியூட்ரியன்ட் ரெடி ஆயிடும். அதனால் மிக குறைந்த செலவில் சத்துக்கள் கொடுக்கறதுக்கு அருமையான வழி. இது ஸ்ப்ரே பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணலாம். ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி இருந்தால் மைக்ரோ நியூட்ரியன்ட்டு அஞ்சு அஞ்சு லிட்டர் யூஸ் பண்ணால் போதும். இது ஆக்சுவலாக ரெண்டாவது பெருக்கம் இருக்குது இல்லைங்களா? ஃபஸ்ட்டு பெருக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பெரு பண்ணிடுறோம். ரெண்டாவது பெருக்கம் என்ன பண்ணீங்கன்னா மீதி வந்து ஒரு இருபது லிட்டர் வச்சுக்கிட்டு மறுபடியும் நூற்றி ஐம்பது லிட்டர் ஃபில் பண்ணி அதே மாதிரி ஒரு நூறு லிட்டருக்கு ஒரு கிலோ வெல்லத்தை போட்டு ரெடி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாவது பெருக்கம். இதே மாதிரி தான் மூணாவது பெருக்கம். ஒவ்வொரு பெருக்கத்துக்கு என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் மீதி ஒரு இருபது லிட்டர் வச்சு ஃபில் பண்ணிக்கங்க. சப்போஸ் உங்களுக்கு ஏரியா பெருசாக இருந்ததுன்னா இந்த இரநூறு லிட்டரை அப்படியே நீங்கள் ரெண்டாயிரம் லிட்டராக மாற்றிக்கலாம். அது ஃபார்முலேஷன் ஒன்றே தான். ஒரு ஒரு நூறு லிட்டருக்கும் ஒரு கிலோ வெல்லம் அப்படி போட்டிங்கன்னா எவ்வளோக்கு எவ்வளோ பெருக்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ பெருக்கிக்கலாம். இந்த வீடியோவில் நம்ம nwdc எப்படி பெருக்கிறது, nwdc வச்சு என்னென்ன பொருட்கள்லாம் ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே பார்த்தோம். அடுத்த வீடியோவில் என்பிகே எப்படி பெருக்கலாம், அதை எப்படி உபயோகப்படுத்தலாங்கிற விஷயத்தை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.